ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நட்சத்திரா ஃபோனை கொடுக்கறதுக்காக நம்ம ககனும் நட்சத்திரா வீட்டுக்கு வராங்க. அப்போ சாரதா கிருஷ்ணா கிட்ட சொல்கிறாங்க, பேசாமல் நம்ம பூமிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதுதான், அவளை நட்சத்திரா வச்சு வெறுப்பேற்றுவோமா, அப்போ தான் பூமி மனசில் இருக்கிற காதல் வெளியில் வரும். அங்கே ககன் உன்னை பார்க்குறதுக்காக வரல, நட்சத்திராவை பார்க்குறதுக்காக வரேன் அப்படின்னு பொய்ய சொல்லிட்டா போதும், நம்ம பூமிக்கு மனசில் இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சாரதா கிருஷ்ணா கிட்ட சொல்ல, இதை கேட்ட கிருஷ்ணாவும் ஃபோன் பண்ணி பூமி கிட்ட சொல்கிறாங்க, பூமி ககன் வந்து அங்கே தான் வரான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, எதுக்கு மாமா ககன் இங்கே வரான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கிருஷ்ணா சொல்கிறாங்க, இல்லை பூமி அவன் வந்து நட்சத்திராவை பார்க்கறதுக்காக தான் வரான், ஏன்னா சாரதாவை மனசில் வந்து நட்சத்திரா இடம் பிடிச்சிட்டா போல, எனக்கு என்னமோ சாரதா வந்து நட்சத்திராவையே தன்னோட மருமகளா ஏற்றுக்க போறான்னு தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ககன் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா, என் அம்மா எந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண சொன்னாலும் நான் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் ககன் வந்து சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது பூமி சொல்றாங்க, அது எப்படி அவன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவப்படுறாங்க. கிருஷ்ணாவும் சிரிச்சுக்கிட்டே ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ கிருஷ்ணா வந்து சாரதா கிட்ட சொல்றாங்க, சாரதா நம்ம போட்ட பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு, பூமி வந்து ககனை நினைச்சு பயங்கர கோவத்துல இருக்கா, அது எப்படி நட்சத்திராவை பார்க்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்துல இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாரதா சொல்றாங்க, இப்பயாவது பூமி அவளோட மனசுல இருக்கிறத ககன் கிட்ட சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல நட்சத்திரா மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அபுரோட சித்தி வந்து நட்சத்திரா பாட்டு கேட்குறாங்க, எதுக்காக நட்சத்திரா மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ நட்சத்திரா வந்து சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே நான் சும்மா தான் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ககன் வந்து வராங்க. ககன் வரதை பார்த்துட்டு நட்சத்திரா ககன் வர இடத்துல வாழைப்பழத்தை போட, நம்ம ககனும் வாழைப்பழத்துல காலை வச்சு அப்படியே வலிக்கு நட்சத்திரம் மேல விழுந்துடுறாங்க. இதை பார்த்ததுமே அங்க இருக்கிற எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ நம்ம ககன் வந்து நட்சத்திரா கிட்ட சொல்றாங்க, என்னை விடு நட்சத்திரம் அப்படின்னு சொல்ல, அப்போ நட்சத்திரா வந்து சொல்றாங்க, நான் விட மாட்டேன் மாமா, நீங்க என்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நட்சத்திரா வந்து ககன் கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பூமிக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வராத குறை தான் அந்த அளவுக்கு ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம அபுரா வந்து செம்மையா நட்சத்திராவை திட்டுறாங்க. நட்சத்திரா நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, நீ விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ககனை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனா நட்சத்திரா வந்து விடுற மாதிரியே தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேல நட்சத்திரா விட்டுடுறாங்க. அப்போ நம்ம ககன் வந்து செம்ம கோவப்பட்டு நட்சத்திராவை திட்டுறாங்க. இந்த பாரு, இதுக்கப்புறம் ககன் மாமாவை கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு வந்து எங்க அம்மாவை மைண்ட் வாஷ் பண்ண அவ்வளோதான் உனக்கு நான் தொலைச்சி எடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககன் வந்து பேசிட்டு போயிடுறாங்க. நம்ம பூமியும் இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகி அழுதுகிட்டே போறாங்க. அப்போ ககனோட கார்ல ஏறுறாங்க. அப்போ ககன் வந்து பூமி கிட்ட கேட்குறாங்க, இப்போ எதுக்காக என் கார்ல ஏறுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பூமி சொல்றாங்க, நான் ஆஃபீஸ்க்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ நம்ம பூமி வந்து ககன் கிட்ட கேட்குறாங்க, நீ என்ன நட்சத்திராவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்றாங்க, எங்கள் அம்மா கையை கட்டினா நான் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிப்பேன், ஏன் அது நட்சத்திரம் இருந்தால் கூட தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட பூமி வந்து செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. அது எப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம், அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்கள் நட்சத்திராவை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ககன் சொல்கிறாங்க, இங்கே பாரு பூமி, நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும் யாரை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படியெல்லாம் நீ எனக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. நான் உன்னோட பாஸ், நீ என்கிட்ட பிஏவா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பூமி வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆகி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ககன் வந்து பூமியை பற்றி சொல்கிறாங்க, இப்போ நீ எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, நீ இப்படி அழுகிறத பார்த்தா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நான் உன்னை ஏதோ பண்ணிட்டதா நினைக்க மாட்டாங்க, நீ முதல்ல அழுகிறது நிப்பாட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு பூமி சொல்கிறாங்க, என்னோட கண்ணை பார்த்து சொல்லுங்க, நீங்கள் என்னை விரும்புறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க. அதுக்கு ககன் சொல்கிறாங்க, நான் ஃபஸ்ட்டு உன்னை விரும்பினது உனக்கு தெரியாதா பூமி, உன் மேலே எந்த அளவுக்கு நான் காதல் வச்சுருந்தேன், ஆனால் நீ பண்ண வேலையால தான் இப்போ நான் உன்னை விட்டு ஒதுங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போது பூமி வந்து ககன் கிட்ட கேட்குறாங்க, அப்போது உங்களுக்கு என் மேலே காதல் இனிமேட்டு வரவே வராதா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு ககன் சொல்கிறாங்க, அதெல்லாம் வரும், ஆனால் நான் சொல்கிற கண்டிஷனுக்கு நீ ஒத்துக்குவியா அப்படிங்கிற மாதிரி கேட்க. அதுக்கு பூமி சொல்கிறாங்க, என்ன கண்டிஷன், சந்திராவோட வீட்டில் இருக்காத அப்படிங்கிற மாதிரி தானே நீங்கள் சொல்ல போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு ககன் சொல்கிறாங்க, ஆமாம், நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேனா அப்புறம் நான் பழைய ககனா மாறி உன் கூடயே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ககன் வந்து பூமி கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம பூமி வந்து ககன் கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு டைம் கொடுங்க, நான் வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்ல முடிவாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம சாரதா கிருஷ்ணா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பூமி வந்து அவன் மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே ககன் கிட்ட இந்நேரம் சொல்லியிருப்பா, கவலைப்படாத சாரதா, நீ நினச்ச மாதிரியே பூமி தான் உன் வீட்டு மருமகளாக வரப்போறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாரதா சொல்கிறாங்க, என்னதான் பூமி மேலே நான் கோவப்பட்டாலும் அவகிட்ட என்னால் கோவமாகவே பேச முடியல, அப்படி பூமி என்னை என்ன பண்ணாலே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு கிருஷ்ணா சொல்கிறாங்க, உன்னோட நல்ல மனசுக்கு பூமி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு தான் உனக்கு மருமகளாக வருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம அபூர்வா வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. ஏன்னா நம்ம கிருஷ்ண பிரசாந்த் வந்து குடிச்சிட்டு எல்லா உண்மையுமே சொல்லியிருப்பாரு. ஏன்னா சந்திரா கிட்ட சொல்லுவாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் அபூர்வாவை தான் தேவதை தேவதைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் கண்டிப்பாக அவள் தேவதை கிடையவே கிடையாது, உண்மையான தேவதை யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சோபா சந்திராவோட ஃபோட்டோ முன்னாடி நின்று இவங்க தான் உண்மையான தேவதை, இவங்க ஃபயர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு தானே உங்களுக்கு சொன்னாங்க, ஆனால் கொஞ்சமாவது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா, ஷோபா எதனால இறந்தா, அவள் எப்படி இறந்தான்னு ஒரு நாளாவது திங்க் பண்ணி பார்த்துருப்பீங்களா? ஆனால் அதுக்கான காரணம் இப்போ வரைக்கும் உங்களுக்கு தெரியாது, அதுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வந்து சொல்லியிருப்பாரு, ஷோபா சந்திராவை கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இது கேட்டு சந்திரா வந்து பயங்கரமாக ஷாக் ஆவாங்க. அப்போ கிருஷ்ண பிரசாந்த் கிட்ட கேட்பாங்க, என்ன நீ சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. நான் கண்டிப்பாக சோபா சந்திராவோட சாவுக்கு காரணமானவங்களை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அபூர்வா வந்து அதையே நினச்சி நினச்சி பயங்கர டென்ஷன் ஆயிருப்பாங்க. அப்போ அபூர்வாவோட சித்தி வந்து அபூர்வா கிட்ட சொல்லுவாங்க, என்ன அபூர்வா ரொம்பவே டென்ஷனாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க. அதுக்கு அபூர்வா சொல்லுவாங்க, அந்த கிருஷ்ணா பண்ணதெல்லாம் பார்த்தீங்களா சித்தி, என்னைய குத்து மதிப்பா அவன் சந்திரா கிட்ட போட்டு விடுறான், நான் தான் ஷோபாவை கொலை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம சொல்லிட்டு போயிட்டான். இப்போ அவருக்கு கண்டிப்பா டவுட் வந்திருக்கும், சோபா சந்திரா எப்படி இறந்தா அப்படிங்கிறத தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணார்னா அப்புறம் நான் மாட்டிக்க மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து பைத்தியக்காரத்தனமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அபூர்வாவோட சித்தி சொல்கிறாங்க, என்ன அபூர்வா உன்னை நான் இவ்வளோ டென்ஷனாக பார்த்ததே இல்லையே, நீ இப்படி டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி கடைசியில் சந்திரா கிட்ட நான் தான் சோபா சந்திராவை கொலை பண்ணேன் அப்படின்ட்டு உண்மையை சொல்லிடுவா போலேயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு அபூர்வாவோட சித்தி சொல்ல, இதை கேட்டதுமே அபூர்வா சொல்கிறாங்க, இல்லை நடக்கக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது நடந்தால் அவ்வளோதான் என் நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அபூர்வாவோட சித்தி சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாமல் நிம்மதியாக தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அபூர்வாவுக்கு ஒரு கனவு வரும். அதில் சோபா சந்திரா இறப்புக்கு காரணம் அபூர்வா தான் அப்படிங்கிறத சந்திரா கண்டுபிடிச்ச மாதிரி வரும். அப்போ அபூர்வாவை சந்திரா செம்ம கோவத்தில் கையில் இருக்கிற சாட்டை வச்சு பயங்கரமாக அடிப்பாங்க. அப்போ அபூர்வா வந்து கனவுலையே வேணாம் பாவா வேணாம் பாவா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருப்பாங்க. முழிச்சு பார்த்தா இது எல்லாமே கனவு. அப்போ அபூர்வாவுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கோம், என்னது இது நம்மளுக்கு கனவு இப்படியெல்லாம் வர ஆரம்பிக்குது, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த கனவு நனவாச்சுன்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து தீவிரமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாளாக நம்ம சோபாவோட ஸ்மரணத்துக்கு காரணம் யார் என்னங்கிறத கண்டுபிடிக்காம விட்டுட்டோமே, கிருஷ்ணா சொன்னதுல ஏதாவது அர்த்தம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சந்திரா ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமாவே அபூர்வா தான் சோபா சந்திராவோட இறப்புக்கு காரணம் அப்படிங்கிறது தெரிய வரணும். அப்பதான் எபிசோட் வந்து சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மை தெரியறதுக்கு இன்னும் நிறைய எபிசோட் போகும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தெலுங்குல வந்து இப்போதான் நம்ம பூமி ககன் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகிற சீன்ஸ் எல்லாம் வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சந்திராவுக்கு பூமி தான் சோபா சந்திராவோட பொண்ணு அப்படிங்கிற உண்மையும் தெரிய வருது. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.